இந்த 4 கடலாக மகா கடல்களாக பிரித்திருக்கிறார்கள். ஏறக்குறைய 90 கடல்களாக இந்த பூமியில் இருக்கின்றன. கடல் என்று சொன்னால் உப்பு தண்ணீர். சில வேளைகளில் அது பெரும் கடலோடு கலக்காது, சுற்றியும் கரை இருக்கும். முக்கியமாக மத்திய தரைக்கடல். மத்திய தரைக்கடல் மற்ற கடல்களோடு கலப்பது கிடையாது. அது ஃபுல்லாக என்க்ளோஷர், எல்லாம் மூடி இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் அதை கடல் என்று அழைப்பார்கள். சின்னதாக இருக்கும், உப்பு வாட்டராக தண்ணியாக இருக்கும், ப்ளஸ்ஸு கரையால் மூடப்பட்டிருக்கும். அவை தான் கடல். இதுதான் டிஃப்ரென்ஸ் கடலுக்கும் மகா கடலுக்கும். ஆகவே இயேசுநாதர்து கடல் என்று அழைக்கிறார்கள். அது வந்து உப்பு தண்ணி கிடையாது, ஃப்ரெஷ் வாட்டர். இன்றைக்கு இஸ்ராயலிலே குடி தண்ணீர் அந்த கடல்ல இருந்து தான் சப்ளை ஆகின்றது. யோர்தான் நதி அதிலிருந்து வருகின்றது, புறப்படுகின்றது. சொல்லப்போனால் யோர்தான் நதி ஹெப்ரோன் மலையிலிருந்து புறப்படுகிறது. கடைசியாக வந்து டெட் சீல வந்து அது கலக்கின்றது. அது டெட் சீன்னா எல்லாமே உப்பு கடல், தமிழில் சாக்கடல் என்று சொல்வார்கள். ஸோ இயேசுநாதருக்கு சாக்கடல் கூட தெரியும். ஸோ ஏறக்குறைய 3 கடல்கள் இயேசுவுக்கு மிகவும் பரிச்சயமானவை. ஒன்று பெரிய கடல், மத்திய தரைக்கடல். 2 கலிலேயா கடல், மூன்றாவது சாக்கடல். ஸோ இயேசுநாதருக்கு நல்லா தெரியும், ஒரு கடல் வாழ்வு கொடுக்கிறது, மற்றொரு கடல் வாழ்வே கிடையாது, வாழ்வு அழிக்கின்றது. ஸோ இயேசுநாதருடைய நினைவிலே கலிலேயா கடல் அதிகமான உயிர்களை அவருடைய எண்ணத்தில் வரவழைத்திருக்கும். ஏகமா மீன்கள், ஏராளமான மீன்கள் கலிலேயா கடலை இயேசுநாதர் இருக்கின்ற பொழுது மீன்கள் பிடித்தார்கள். பெரிய பிஸ்னஸ் அப்போ. அங்கே 4 துறைமுகங்கள் இருந்தன, உங்களுக்கு நல்லா தெரியும். கப்பர்நகூம், டாப்கா, கெனசரத், மாக்தலா. மேரி மாக்தலின் அந்த ஊர்லேருந்து தான் வந்தாங்க. அங்கே தான் ஒரு பெரிய ஃபேக்ட்ரியே இருந்துச்சு. உப்பு போட்டு பதனிடும் பெரிய தொழிற்சாலை அங்கே இருந்தது. ஸோ ஆகவே இயேசுவுக்கு இந்த இடமெல்லாம் மிகவும் பரிச்சயமான இடம். அங்கு சென்று மக்களிடம் அவர் பேசினார், மக்களோடு உறவாடினார். முக்கியமாக கடலோடு அவர் உறவாடினார். கடல் மேல் அவர் பல தடவை ஜெபம் செய்ய சென்றிருக்கலாம். மலைகளுக்கு சென்றார் என்று நாம் வாசிக்கின்றோம். கடல் மேலேயும் அவர் நடந்தது தியானம் செய்திருக்கிறார். இப்பேற்பட்ட நிகழ்வுகள் நமக்கு ஏராளமாக பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கின்றன.